எல்லா புகழும் இறைவனுக்கே. இன்றைக்கி நம்ம சினிமா நியூஸில் படைத்தலைவன் இந்த படத்தை பற்றி பார்க்கலாம். ஒரு டீசெண்டான படம் அப்படின்னே சொல்லலாம். பெருசாக வந்துட்டு நடிக்கக்கூடிய அளவுக்கு ஸ்கோப்லாம் கிடையாது. குறிப்பாக இந்த படத்தில் கதாநாயகிக்கு பாட்டே கிடையாது. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். அதை பார்த்தா கதாநாயகி மாதிரியே இல்லை. ஏன்னா சப்போர்ட் ஆர்டிஸ்ட்டாக கூட வந்து பார்த்தீங்கன்னா சில படங்களை நடித்த நடிகைகள்லாம் பின்னால் வந்து பெரிய கதாநாயகியான கதைகள்லாம் தெரியுமா உங்களுக்கு? த்ரிஷா அந்த மாதிரி சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட்டாக வந்தவங்க தான். இன்னும் பழைய பழைய பல பல நடிகர்கள் வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட்டாக வந்து கதாநாயகியை பிற்காலத்தில் வந்துட்டு கொடி கட்டி பறந்த கதாநாயகிகளாக இருக்காங்க. இதை பார்த்தா கதாநாயகி மாதிரியும் இல்லை. சண்முக பாண்டியனுக்கு அம்மாவாக நடிக்க வச்சுருந்தா கூட பார்த்தீங்கன்னா பொருத்தமாக இருந்திருக்கும். கஸ்தூரி ராஜாவுக்கு ஜோடியாக போட்டிருந்துருக்கலாம் அந்த பொண்ணை. முனிஷ்காந்த், கருடன் ராம் இவங்கெல்லாம் படத்தில் இருப்பாங்க. லுக் லைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்தோடைய கேப்டனுடைய லுக் லைக்கில் கணேஷ் அப்படிங்கிற ஒருத்தர் பண்ணியிருப்பார். பெருசாக ஒன்றும் விஜயகாந்துக்கு டைலாக் கிடையாது, சரவணா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தவிர. கொடுத்துருக்கிற ஒரு ரோலை வந்து பார்த்தீங்கன்னா யூகி சேது வீணாக்கிட்டார் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா அவருக்கு கொடுத்துருக்க ரோலே வீணாக்க மாதிரியான ஒரு ரோல் தான். பேச வேண்டிய விஷயமே அதெல்லாம் கிடையாது. இன்னும் நல்லா அல்டிமேட்டான டைலாக்லாம் கொடுத்துருக்கலாம். ஏதோ வல்கட்டாயமாக உள்ளே கொண்டாந்து புகுத்தணும் அப்படிங்கிற மாதிரி புகுத்திருக்கிறாங்க. ஏன்னா அதுக்கு பிறகு விஜயகாந்த் பேசுகிறதுக்கு பிறகு காரியம் சாதிச்சாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை. எதுக்காக விஜயகாந்த் அந்த இடத்துல கொண்டாந்து வச்சாங்க அப்படின்னு தெரிய வரல. இன்னும் வேறு ஏதாவது காட்சியில் கொண்டாந்து வச்சுருந்துருக்கலாம். ஸோ விஜயகாந்தோடைய வர்ற காட்சியும் ஏமாற்றம் தான். அந்த பொறுத்த வரைக்கும் இப்போ வேறு என்ன அந்த படத்தை பற்றி நம்ம சொல்லுது? தேட்ரிக்கலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த படம் பெருசாக போச்சு, ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். பைரசிலாம் அந்த அளவுக்கு இல்லை இந்த படத்துக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆரம்ப நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா பைரசியில் இந்த படம் வந்துட்டு அவைலபிளாக இல்லை. ஸோ ஓரளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 கோடி ரூபா இந்த படம் சம்பாரித்து கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்துடைய ஓடிடி. முக்கியமாக இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இளையராஜா வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு அந்த படத்தை வந்துட்டு ஸ்கோர் பண்ண மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா சாதாரணமாக போகிற போக்கில் இளையராஜாவுடைய பாடல்கள்லாம் ஒரு காலத்தில் விஜயகாந்துக்கே நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு ஹிட் சாங்லாம் கொடுத்தவர். பெருசாக அந்த படத்துடைய பாடல்களும் சரி பெருசாக நிற்கல அப்படின்னு சொல்லலாம். பின்னணி இசை முழுக்க வந்து பார்த்திங்கன்னா அவர் விஜயகாந்துக்கு ஏற்கனவே போட்ட ஒரு இசை தான். பிரபாகரன், இன்னும் பல படங்கள், சத்திரியன், அதுக்கப்புறம் புலன் விசாரணை மாதிரியான படங்களில் யூஸ் பண்ண அதே ஒரு இந்த இசையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரம்மாண்டம் கொடுத்துருப்பார் விஜயகாந்த். அதாவது கதாபாத்திரம் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு இசையை தான் கொடுத்துருந்தார். பொட்டு வச்ச தங்க குடம் பாட்டு தேவையே இல்லை அந்த இடத்துக்கு. அது மாதிரி அது பழைய பயங்கர குழப்பத்தில் தான் அந்த படத்தை பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சுமாரான படம் தான், பெருசாக படத்தை சொல்ல முடியாது. ஓடிடி பற்றின தகவல் சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. வர்ற 13 போன 13ஆம் தேதி படம் இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. ஸோ வர்ற 11 இல்லை 18 இந்த தேதியில் இந்த படம் ஓடிடியில் ஸ்ட்ரீமிங் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அமேசான் பிரைம் தான் இந்த படத்துடைய ஓடிடி ரைட்ஸ் வாங்கியிருக்கிறாங்க. இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.